அஸ்ஸலாமு அலைக்கும். என் மகன், நான் ரொட்டோ கிராமத்தில் இருக்கிற பிறந்த நான். என் மகன் நான் ஹஸ்மத். இன்றைக்கு அவர் வீட்டை விட்டு காண இல்லாமல் போய் ஒரு 12 நாள் ஆகுது.
திருகோணமலை ரொட்டவெவ கிராமத்திலே கடந்த 5ஆம் மாதம் 16ஆம் தேதி மசூத் ஹஸ்மத் என்ற மாணவன் காணாமல் போயுள்ளார். இதுவரைக்கும் அந்த மாணவனை கண்டுபிடிக்கவில்லை. ஹஸ்மத் அவர்களின் தந்தை PM Masood அவர்களின் அழுகுரல் தான் இது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் தான் ஹஸ்மத் ரவாப்பா. இப்போ கிட்டத்தில் காண இல்லைன்னு சொல்லி நாங்கள் 11 நாள், இன்றையோட 12 நாளாவது நாங்கள் தேடி திரியிறோம், மகனை காண இல்லை. அன்றாபுரம் மதரசாவில் ஓதினவர். இங்கே ரொட்டோ ஸ்கூலில், திருகோணமலை ரொட்டோ ஸ்கூலில் அவர் படித்து 8ஆம் ஆண்டில் நாங்கள் கொண்டு அனுராதபுரம் ஈமானி அரபு காலேஜில் சேர்த்து அவரை அங்கே ஒரு வருஷம் மட்டும் ஓதினவர். ஓதிட்டு லீவில் வந்தவர். லீவில் வந்து கை சோமில்லைன்னு சொல்லி தான் லீவுலேருந்து வீட்டை வந்தவர். வந்து ஒரு கிழமை அவர் கைக்கு அம்மா நானும் இல்லை, நானும் கொழும்புல டியூட்டி இருந்த மாதிரி. அப்போ அம்மா தான் கொண்டு மருந்து கட்டி அவள்ற கை லேசாயினதுக்கு பின்னால் திரும்ப நான் அவர்கிட்ட கேட்டேன் டெலிஃபோனில், போய் மதரசாவுக்கு போகிறியா மகன், கை நல்லம்மா, கையில் நோவுகள் இருக்குதான்னு சொல்லி. திரும்ப அவர் இல்லை வாப்பா நான் மதரசா போகிறேன்னு சொல்லி, அப்போ தனியாக போவியா மகன் சொல்லி கேட்க, இல்லை அம்மாவை அனுப்புங்கன்னு சொல்லவும், திரும்ப நான் இந்த பொஞ்சாதிட்ட கால் பண்ணி சொல்லி நீங்கள் கூட்டிக் கொண்டு விட்டுட்டு வாங்கன்னு சொல்லி திரும்ப கூட்டிக் கொண்டு விட்டுட்டு வந்தது. வந்து அம்மா வீட்டை வந்து முடிய அவரும் வந்துட்டார். திரும்ப வீட்டை வர அப்போ நான் திரும்ப கால் பண்ணி சொன்னேன். அப்போ அவருக்கு மதரசாவில் ஓத விருப்பம் இல்லையாக்கணும், அந்த மதரசாவில் வேறு மதரசா என்னது சரி மதரசா சேர்ப்போம், கீழக்கடை மதரசாவுக்கு சரி, அப்படி இல்லாட்டி இங்கே ஸ்கூலில் ஆளை சேர்த்து படிக்கிறதுக்குண்டாவது விடுவோம், ஆள் இருக்கட்டும் விடுங்கன்னு சொல்லி. திரும்ப 5 நாள் இருந்தவர் இருந்துட்டு அப்படியே அஞ்சாவது நாற்று 16ஆம் தேதி, 5ஆம் மாதம் 16ஆம் தேதி 11 மணிக்கு இங்கே இருந்தவர். 11 மணி பின்னால் இவர் இல்லை, எங்கே போய்த்தாருன்னு சொல்லி தெரியாது. எனக்கு ஒரு 3:45 போல் தான் எனக்கு கோல் வருகுது. மகன் வீட்டை கடந்த காசையும் எடுத்துட்டு இதை உடுப்பையும் எடுத்துட்டு ஆள் போய்த்துன்னு சொல்லி. திரும்ப நான் எல்லா இடத்துக்கும் கால் பண்ணி இங்கே தம்பியும் வந்திருந்த தம்பிகிட்டையும் கால் பண்ணி சொன்னேன், கொஞ்சம் போய் அங்காலஞ்சால பார்க்க சொல்லி ரோட் பகுதிகளில். அவரும் போய் பார்த்ததான் ஆள் அகப்பட இல்லை. அண்டையிலேருந்து இன்றைக்கு இந்த 12 நாள் ஆகுது, இன்னும் அவரை தேடிட்டு தான் இருக்கேன், அவர் அகப்பட இல்லை. யாருண்டாலும் சகோதரர்கள் கண்டாக்கா அவரோட ஃபோட்டோவோட அந்த போடுதம். அவர் அம்மா வந்து ஹஸ்மத் அம்மா என்ற பொஞ்சாதி சரியான அவருக்கு சீனி வருத்தம், சரியான கவலையில் இருக்கிறார்.
அவங்க சரியான நோய், சரியான வருத்தம், குடிசை குடிச்சிட்டு தான் இருக்கிற வருத்தம் ஆளுக்கு கூடுது. இப்போ மகன்கிட்டையும் மகனும் இதை பார்த்தாக்கா உமாக்கு ஒரு நீங்கள் வராட்டி கூட பிரச்சனை இல்லை, உமாக்கு பாப்பாட டெலிஃபோன் நம்பர், உம்மாட டெலிஃபோன் நம்பர் எல்லாம் பாடன் நான். அப்போ ஒரு டெலிஃபோன் ஒன்று எடுத்து செல்லுங்க, அம்மாவோட கதைங்க, நான் இருக்கிறேன், என்னை பற்றி கவலைப்படாங்கன்னு சரி கதைங்க. யாரும் கண்ட சகோதரர்கள் யாரும் கண்ட காலாவுக்காக வேண்டி இதை நீங்கள் இப்படி அவரை எங்களுக்கு கதைக்கிறதுக்குண்டாவது ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தாங்க. அப்படி இல்லாட்டி இந்த கூடுதலான ஆட்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்கள் ஷேர் பண்ணுற அளவுக்கு எல்லா மக்களுக்கும் அது போய் சேரும் அந்த செய்தி. நல்ல அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த புகைப்படம்தான் ஹஸ்மத் என்ற மாணவனின் புகைப்படம்.